மெட்ரிகுலேஷன் தேர்விலே முதல் மாணவியா மதிப்பெடுத்தும் கூட உயர்நிலை கல்வி படிக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. காரணம் இவங்க ஒரு பொண்ணுங்கிறதால. அதையும் தாண்டி ஒரு நல்ல உள்ளத்தால உயர்நிலை கல்வி படிப்பை படிச்சு முடிச்சு அவங்களோட கனவை நிறைவேத்துறதுக்காக டாக்டருக்காக காலேஜ் சேர்றப்ப இவங்கள தவிர்த்து அங்க படிச்ச அத்தனை பேருமே ஆண்கள் தான். சோ பொண்ணுங்கிற காரணத்தினால உட்கார்ந்து படிக்கிறதுக்கான அனுமதி கூட இவங்களுக்கு காலேஜ்ல மறுக்கப்படுது. இந்த எந்த ஒரு விஷயத்துக்காகவுமே மனசு தளராம தான் கொண்ட அந்த கல்வியிலே முழு மூச்சா இறங்கி ஹை ஸ்கோர் மார்க் எடுத்து எந்த வாத்தியார் வாயால நீ பொண்ணு அதனால உட்கார்ந்து படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே வாத்தியாரோட வாயால நீ கொஞ்சம் உட்கார்ந்துதான் படியம்மா அப்படின்னு சொல்ல வச்ச பெருமை இவங்கள சாரும். அப்பேற்பட்டவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலயே இந்தியாவோட முதல் பெண் மருத்துவரா மாறுறாங்க. இப்படி இருந்தும் கூட தன்னோட தங்கச்சி புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இறக்குறப்ப ஒரு டாக்டரான என்னாலே காப்பாத்த முடியலையே, அது ஏன் அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள முளைக்குது. அந்த கேள்விக்கான விடை தேடி லண்டன் போய் புற்றுநோய்க்கான அத்தனை படிப்புகளையும் படிச்சு திரும்ப வந்து நம்மளோட அடையார்ல அவங்க போட்ட விதை தான் இன்னைக்கு விருட்சமா மாறி அடையார் புற்றுநோய் மருத்துவமனையா விருட்சமா வளர்ந்திருக்கு. அதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆசியாவிலேயே புற்றுநோய்க்கான சிறந்த ஒரு இடமா இருக்குங்க. இது மட்டும் இல்ல, தேவதாசி முறை ஒழிப்பு, பெண்களை கோயில்களுக்கு பொட்டு கட்டி விடுற முறை ஒழிப்பு, இந்த மாதிரியான இதுகளுக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக சட்டமன்றத்துல இவங்க ஒரு பெரிய கொள்கை போராட்டத்தையே பண்றாங்கங்க. அதை எதிர்க்கிற பழமைவாதிகளை நேருக்கு நேரா நின்னு இதே மாதிரியான அவலம் உங்க வீட்டு பெண்களுக்கு நடந்தா இதே மாதிரிதான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்த்து தைரியமா குரல் கொடுக்கறாங்க. அப்பேற்பட்ட தன்னம்பிக்கை பெண்மணி, வீர பெண்மணி, சிங்க பெண்மணி தான் நம்ம drmuthulakshmireddy. அப்பேற்பட்டவங்க சென்னையோட முதல் துணை மேயரா இருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்ல, அகில இந்திய மகளிர் மன்றத்தோட முதல் தலைவராகவும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காந்தியடிகளோட உப்பு சத்தியாகிரகத்துக்காக காந்தியடிகள் கைது செய்யப்படுறப்ப அதுக்காக போர் கொடுக்கறதுக்கு தன்னோட ரெண்டு சட்டமன்ற பதவிகளையும் துறக்குறாங்க. அந்த அளவு கெத்து அந்த அம்மாக்கு அப்பவே இருந்துச்சு. இப்ப சொல்லுங்க, நான் ஏன் டாக்டர் முத்துலட்சுமி அவங்கள சிங்கப்பெண்ணு சொல்லக்கூடாது? இன்னைக்கு யார் யாரோ நாம சிங்கப்பெண்கள்னு சொல்லிக்கிறோம். உண்மையான ரியல் சிங்கப்பெண் என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மா தான். உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.